மனிதாபிமானம், மனிதநேயம் செத்து போகல, உயிர்ப்போட தான் இருக்கின்றதை உறுதிப்படுத்துகிற ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த மாதிரியான பேரழிவுகள், அனர்த்தங்கள், மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு மாதிரியான சம்பவங்கள். இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு நேற்றுன்னு சொல்லி இந்த ஒரு சில நாட்கள்லையும் அந்த மாதிரியான பல சம்பவங்கள் இலங்கையில் பதிவாகி இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சில நெகிழ்ச்சியான சம்பவங்கள், அது பற்றின ஃபோட்டோஸ், வீடியோஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இன்றைக்கு என்ன நடந்திருக்கின்ற அப்டேட்ஸ் என்னன்றதை பார்த்துக்கலாம். இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற மரணங்கள்ன்றது நானூற்றி எழுபத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட ஐநூறு மரணங்கள்ன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. முன்னூற்றி ஐம்பது பேர் இன்றைக்கு வரைக்கும் காணாமல் போயிருக்கிறாங்க. என்ன நடந்ததுன்ற தகவல் இது வரைக்கும் தெரியாது. கம்பள பிரதேசத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்புகள் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சில இடங்கள்ல வந்து ரிமோட் வில்லேஜ்னு சொல்லப்படுற பின்தங்கிய பிரதேசங்களை சேர்ந்த இடங்களுக்கு மீட்பு குழுவாலையும் சில இடங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் நெருங்க முடியாமல் இருக்கின்ற தகவலும் வெளிவந்திருக்கு. நெகிழ்ச்சியான சம்பவங்கள்னு சொல்லி கடந்த ஒரு சில நாட்கள்ல பல சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. அதுல ஒரு சில குறிப்பிட்ட சம்பவங்களை மட்டும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு தென்னை மரத்திலிருந்து ஒரு நபர் மீட்கப்பட்ட சம்பவம், அதை பற்றின காட்சிகள், வீடியோஸ், போட்டோஸ் எல்லாமே இலங்கையினுடைய விமானப்படையால் வெளியிடப்பட்டிருந்தது. அவர் தன்னுடைய அனுபவத்தை நேற்று பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வீடியோவும் ஊடகங்களில் வெளிவந்திருந்தது. தென்னை மரத்திலிருந்து அவர் காப்பாற்றப்பட்டது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு மனிதாபிமான கதை இன்னைக்கு வெளிவந்திருக்கு. மாடுகளை, தன்னுடைய கால்நடைகளை, பசுக்களை மீட்கிறதுக்கு போய் தான் அவர் இந்த அனர்த்தத்துல சிக்கி இருக்கிறார். கால்நடை பண்ணைக்கு அவர் தன்னுடைய மகனோட போறதுக்கு முயற்சி எடுக்கிறார். ஆனா வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அந்த சந்தர்ப்பத்துல மகன் சின்னப்படின்றதால சொல்றார், நீ வராத, நான் மட்டும் போறேன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போய் ஒரு இடத்துல இருந்து சில மாடுகளை வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுத்திருந்தார். இன்னும் சில இடத்துல வேறொரு இடத்துலையும் போய் தன்னுடைய கால்நடைகளை காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுத்த சந்தர்ப்பத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. வழமைக்கு மாறான ஒரு வெள்ளப்பெருக்கு. இந்த இடத்துல வந்து எந்த ஒரு காலகட்டத்திலையும் வெள்ளம் ஏற்படுறதே கிடையாது. அந்த நம்பிக்கையில தான் நான் அங்க போயிருந்தேன். இதையும் தாண்டி என்னுடைய கால்நடைகளை, மாடுகளை, பசுக்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு தேவை எனக்கு இருந்தது. அதுக்காகத்தான் நான் போயிருந்தேன்னு சொல்லி அவர் தன்னுடைய அனுபவத்தை வந்து அந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு மாடுகளை காப்பாற்றி கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுத்திருந்தாலும் கூட அவர் போற சந்தர்ப்பத்திலையும் வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா கூடி கொண்டிருந்திருக்கு. நீந்தி தான் அந்த இடத்துக்கு பண்ணைக்கு போயிருக்கிறார். அந்த இடத்துல இருந்து மாடுகளை காப்பாற்ற முடியாம போயிருக்கு. கடைசியில செய்ய வழி இல்லாம தென்னை மரத்துல மேல ஏறி இருந்திருக்கிறார். தென்னை மரத்துல மேலே ஏறி இருந்த சந்தர்ப்பத்திலையும் கூட தன்னுடைய கண்ணுக்கு முன்னால தான் வளர்த்த அந்த பசுக்கள் வெள்ளத்துல அடிச்சு போகப்பட்ட காட்சியை என்னால பார்க்கவே முடியாம இருந்தது என்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. தென்னை மரத்துல அவர் ஏறி இருக்கிறார். கடுமையான குளிர், தொடர்ச்சியா மழை பெய்து கொண்டிருக்கு. இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கும் அதிகமா அவர் தென்னை மரத்துல இருக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. வெள்ளம் படிப்படியா உயர்வடைகிறதுக்கு ஆரம்பிக்குது. குளிர்ல நடுங்கி கொண்டிருக்கிறார். சாப்பாடும் கிடையாது. ரெண்டு நாட்களுக்கு முதல்ல சாப்பிட்ட சாப்பாடு தான் இருந்ததுன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். ரெண்டு நாட்களுக்கு முதல்ல தான் சாப்பிட்டணும்னு சொல்லி பசி தாங்க முடியாமையும் குளிர்ல வாய் நடுக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்குன்னு சொல்லி தென்னை மரத்துல இருந்து இளநீரை குடிச்சு கொண்டு நான் எப்படியாவது சமாளிச்சு கொண்டு இருப்போம் என்ற மாதிரி முயற்சி எடுத்திருந்தேன். ஒரு படகு வந்திருந்தது. ஆனாலும் கூட தென்னை மரத்துக்கு கிட்ட அந்த படகால வர முடியாம போயிருந்தது. அந்த படகு திரும்பியும் வரும் என்ற ஒரு நம்பிக்கையோட நான் மரத்திலே இருக்கலாம்னு சொல்லி முடிவு செய்திருந்தேன். கடைசியில் எதுவுமே முடியாட்டி இதுல இருந்து கீழ இறங்குவோம் என்ற மாதிரியான ஒரு தீர்மானத்துல தான் நான் இருந்தேன். ஆனா அதிர்ஷ்டவசமா அந்த விமானம், விமானப்படையினுடைய விமானம் வந்து என்னை காப்பாற்றி இருந்தது என்ற மாதிரி தன்னுடைய அனுபவத்தை அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சது என்ற மாதிரியான ஒரு மனநிலையில நாங்க இருக்கிற சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு அதிசயம் நடக்கும் சொல்லி நாங்க பல சந்தர்ப்பங்கள்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு அதிசயம் தான் இவரை காப்பாற்றி இருக்குன்னு சொல்லியும் பார்க்க முடியும். இந்த மாதிரியான கதைகளை சுனாமி காலகட்டத்துல நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் இந்த சந்தர்ப்பத்திலையும் பதிவாகி இருக்கு. ரெண்டாவது விஷயம், ஒரு விங் கமாண்டர் உயிரிழந்த சம்பவம், ஹெலிகாப்டர் விபத்து பதிவாகி இருந்தது. அந்த விபத்துல உயிரிழந்த விங் கமாண்டர் குரூப் கேப்டன் சொல்லி பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் உயிரிழக்கிறதுக்கு உயிரிழந்த நாள்ல இருந்து அடுத்த நாள் அவர் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய பட்டப்படிப்பை பூர்த்தி செய்திருந்தார். அடுத்த நாள் பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. இன்றைக்கு அவர் உயிரோட இல்லை, விங் கமாண்டர் குரூப் கேப்டனா பதவி உயர்த்தப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு அவருடைய வீட்டுல அவருடைய பூத உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு உணர்வு பூர்வமான நெகிழ்ச்சியான சம்பவம் பதிவாகுது. கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அந்த மரண வீட்டுக்கு போய் அவருடைய பட்டப்படிப்பு அந்த சான்றிதழை அவருடைய பூத உடலுக்கு மேலே வச்ச அந்த காட்சியை வந்து பார்க்குற நேரத்துல அது யாரா இருந்தாலும் என்ன மதம் இனம் இதெல்லாத்தையுமே கடந்து இந்த மாதிரியான காட்சிகளை பார்க்குற நேரத்துல ஒரு நெகிழ்ச்சியான தருணம். அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த நிலைமையை வந்து எப்படி எதிர்நோக்கி இருப்பாங்கன்னு சொல்லி கற்பனை கூட செய்து பார்க்க முடியாம இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சம்பவமும் அன்னைக்கு பதிவாகி இருந்தது. இதே நேரம் கலாயால ஒரு விபத்து பதிவாகி இருந்தது. கிட்டத்தட்ட எழுபது பேர் பஸ்ல பயணம் செய்த சந்தர்ப்பத்துல ஒரு பஸ் வெள்ளத்துல மூழ்கின சந்தர்ப்பமா அது பதிவாகி இருந்தது. அதுல பல மணித்தியால போராட்டத்துக்கு பிறகு விமானப்படையாலையும் கடற்படையாலையும் அந்த பஸ்ல பயணம் செய்தவர்கள் ஒரு கூரைக்கு மேல ஏறியிருந்த சந்தர்ப்பத்துல காப்பாற்றப்பட்டிருந்தாங்க. அவங்களை காப்பாற்றின அந்த இடம், அந்த அறுபத்தி எட்டு தொடக்கம் எழுபது பேரும் இருந்த ஒரு இடம் இந்த கூரை தான் சொல்லி இன்றைக்கு ஒரு போட்டோ ஊடகங்களையும் சமூக ஊடகங்களையும் அதிகம் பரப்பப்பட்டு வருது. இந்த ஒரு கூரை கிட்டத்தட்ட எழுபது பேருடைய உயிர்களை காப்பாற்றி இருக்கு. இந்த விபத்துல வந்து இந்த அனர்த்தத்துல முப்பத்தி ஆறு வயதான யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞனுடைய உயிர் காவு கொள்ளப்பட்டது என்ற செய்தியும் நேற்று உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்த கூரையிலிருந்து தான் கிட்டத்தட்ட எழுபது பேருடைய உயிர்கள் மீட்கப்பட்டிருக்கு. இந்த போட்டோன்றது ஒரு நெகிழ்ச்சியான புகைப்படமா இன்றைக்கு பல இடங்கள்லையும் ஷேர் பண்ணப்படுறதை பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு சம்பவமும் பதிவாகி இருக்கு. ஒரு சிறுமி தன்னுடைய பாடசாலை கொப்பிகளையும் புத்தகங்களையும் உலர வைக்கிற, காய வைக்கிற, வெயில்ல வந்து வெளியில கொண்டு போய் வைக்கிற காட்சிகளும் அன்றைக்கு புகைப்படங்களும் வெளிவந்திருந்தது. கல்விதான் முக்கியம் என்றதை உறுதிப்படுத்துற மாதிரி இந்த போட்டோ வந்து பல இடங்கள்லையும் இன்றைக்கு ஷேர் பண்ணப்பட்டு வருது. வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவர்களுக்குன்னு சொல்லி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் எல்லா மாணவர்களுக்கும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற, மண் சரிவால பாதிக்கப்பட்டிருக்கிற பிரதேசங்களை சேர்ந்த ஒவ்வொரு மாணவருக்கும் தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கொடுக்கப்படும் சொல்லியும் அரசாங்கத்தால் ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. தேசிய இரத்த வங்கியால் இன்றைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுது. இப்ப போதுமான அளவுக்கு எங்களுக்கு இரத்த தானம் கிடைச்சிருக்கு. நாங்க எதிர்பார்த்தது ஆயிரத்தி ஐநூறு மட்டும்தான், எங்களுக்கு கிடைச்ச இரத்த தானம்ன்றது இருபதாயிரத்துக்கும் அதிகமானது என்று சொல்லி தேசிய இரத்த வங்கியால் அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. இனம், மதம், மொழி கடந்து தங்களுடைய இரத்தம், குருதி யாருக்கு எந்த உடம்புக்கு போய் சேருது என்ற எந்த விதமான ஒரு கரிசனையும் இல்லாம இரத்த தானம் செய்யறதுக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் முன் வந்திருந்தாங்க. அந்த இரத்த தானம்ன்றது இடையில கைவிடப்பட்டிருந்தது. அதிகமானவங்க, நூற்றுக்கணக்கானவங்க தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி கைவிடப்பட்டிருந்தது. நாங்க எதிர்பார்த்தது ஆயிரத்தி ஐநூறு மட்டும்தான், இருபதாயிரத்துக்கும் அதிகமான இரத்த தானம் கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு போதுமான அளவு கையிருப்பு இருக்குன்னு சொல்லி தேசிய இரத்த வங்கியால் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள்ன்றது இலங்கையில வந்து அரிதானது. ஒரு மனிதாபிமான மனித நேயத்தை வெளிப்படுத்துற மாதிரியான சம்பவங்கள் ஏதாவது ஒரு நெருக்கடி ஏற்படுற காலகட்டங்களில் தான் நாங்கள் பார்த்துருக்கிறோம். சுனாமி ஏற்படுற காலகட்டமாக இருக்கலாம், கோவிட் காலகட்டமாக இருக்கலாம், இல்லாட்டி போராட்டம் நடந்த காலகட்டமாக இருக்கலாம். இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் மனிதாபிமானம் வெளிப்படுற பல காட்சிகள், பல சம்பவங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த வெள்ள அனர்த்தம், மண் சரிவு அனர்த்தம்ன்றதும் அந்த மாதிரியான மனிதாபிமானத்தை வெளிப்படுத்துற ஒரு சந்தர்ப்பமாகவும் மாறியிருக்கு. இன்னும் சில சம்பவங்களும் பதிவாகி இருக்கு. ஒரு இடத்துல வந்து ஒரு மிட்வைஃப் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தாய்மார்களுடைய அந்த கிளினிக் புக்குன்னு சொல்லுவோம், அந்த புக்கை வந்து வெள்ளத்துல அடிச்சு போகப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல வெள்ளத்துல நனைஞ்சிருக்கிற அந்த மாதிரியான புத்தகங்களை காய வைக்கிற ஒரு காட்சியும் இன்றைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. இன்னும் சில இடங்கள்ல வெளிநாட்டவர்கள் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம தங்களுடைய நாடு மாதிரி, நாங்க சொல்லுவோம் பேச்சு வழக்குல, இறங்கி வேலை செய்யறாங்கன்னு சொல்லி, அந்த மாதிரி மீட்பு நடவடிக்கையா இருக்கலாம், இல்லாட்டி நிவாரண நடவடிக்கையா இருக்கலாம். அந்த மாதிரியான செயற்பாடுகள்ல தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற பல காட்சிகள் பல இடங்கள்லையும் பதிவாகி இருக்கு. தங்களோட சொந்த நாட்டை கூட சில நபர்கள் இந்த மாதிரி நேசிப்பாங்களான்றது தெரியாது. சுற்றுலாவுக்கு வந்திருந்த நபர்கள் நாங்க நெருக்கடிக்குள்ள சிக்கி இருக்கிறோம்ன்றதால இந்த சந்தர்ப்பத்தில் எப்படியாவது எங்க நாட்டுக்கு தப்பி போவோம்ன்றதையும் தாண்டி, நாட்டுக்கு நாங்க வந்திருக்கிறோம், எங்களுக்கு பிடிச்ச ஒரு நாடு, நாட்டுல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு உதவி செய்யணும்ன்ற ஒரு உயரிய நோக்கத்தின் அடிப்படையில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாம மீட்பு நடவடிக்கையிலையும் நிவாரண நடவடிக்கையிலையும் வெளிநாட்டவர்கள் கூட அந்த இறங்கி வேலை செய்யற பல காட்சிகளும் புகைப்படங்களும் பதிவாகி இருக்கு. இந்தியாவிலிருந்து எண்பதுக்கும் அதிகமான மீட்பு குழு உறுப்பினர்கள் இலங்கைக்கு உடனடியாகவே கூட்டி வரப்பட்டிருந்தாங்க. தொடர்ச்சியா பல இடங்கள்லையும் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஒரு இடத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஒரு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருந்த குடும்பங்களை வெளியேற்ற சந்தர்ப்பத்துல ஒரு கை குழந்தைய அந்த இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற மீட்பு குழு உறுப்பினர் ஒருத்தர் இப்படியே பிடிச்சு கொண்டு அவருடைய முகத்துல வந்து அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சி வெளிப்படுது. நாங்க ஒரு கஷ்டமான சம்பளத்துக்கு வந்திருக்கிறோம், ஒரு கஷ்டமான கடினமான வேலை செய்து கொண்டிருக்கிறோம்ன்றதையும் தாண்டி அவங்க அந்த வேலையை வந்து திருப்தியா மனதுக்காக செய்து கொண்டிருக்கிறாங்கன்றத அந்த வீடியோ, அந்த போட்டோன்றது வெளிப்படுத்தி இருக்கு. இந்த மாதிரியான நெகிழ்ச்சியான பல தருணங்கள் இந்த ஒரு சில நாட்கள்ல பதிவாகி இருக்கு. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மனிதாபிமானம், மனித நேயம் செத்து போகல, இன்னும் உயிர்ப்போட தான் இருக்கு என்றதை உறுதிப்படுத்துற மாதிரியான ஒரு சில சம்பவங்களா இதை நாங்க பார்க்க முடியும். இது ஒரு சில உதாரணங்கள் மட்டும்தான்.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.